Douglas Karuna பிள்ளையானுக்கு ராணுவ சம்பளம் வழங்கிய மகிந்த வெளியான தகவல். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலி காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்று நாற்பத்தி இரண்டாவது ஜனன தினம் யாழில் அனுஷ்டிப்பு. வேலையற்ற பட்டதாரிகளால் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாற்ற வேண்டும், ஆளுநர் தெரிவிப்பு. பிரித்தானிய முதன்மை செயலாளர் அரசாங்க அதிபரிடையே சந்திப்பு. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். மஹிந்தவின் மெய்ப்பாதுகாவலர்கள் நூற்று பதினாறு பேருக்கு ஏற்பட்ட மாற்றம். காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பில் விவாதம் நடத்த ஜேவிபிக்கு அழைப்பு. சபாநாயகரின் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்துமாறு கோரிக்கை விடுப்பு. கடற்தொழிலாளர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், டக்ளஸ் வேண்டுகோள்.
தொடர்வது விரிவான செய்திகள். டக்ளஸ் தேவானந்தா உட்பட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களுக்கு மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இராணுவ சம்பளம் வழங்கப்பட்டதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் பொன்னையா தெரிவித்துள்ளார். இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த மீடியாவில் சம்பந்தமாக கதைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக. என் பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பையா பொன்னையா சதானு தான் சொன்னால் தான் தெரியும் கட்சி பேர். இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோடு இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது. இவையில் அரசாங்கம் இவையில்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துறேன்னு கேட்டால், இப்போ அரசாங்கம் மாறின பிறகு இவையில் இந்த எலெக்ஷனெல்லாம் தோற்ற பிறகு இப்போ இவைகளால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும். இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவித்தா நல்லம்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அப்போ இவையில் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே, முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மஹிந்திர காலத்தில். இப்போ வேலை எங்களுக்கு கொடுத்தது வந்து பத்தாயிரம், பதினையாயிரம், எட்டாயிரம், ஒன்பதாயிரம் இப்படி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் இவையில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி.
சேமிப்பு சொன்னால் அந்த இபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான். இவையில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அவர் சொன்னாங்க அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுன்ட்டு. இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன். நான் இவையில் எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை. இப்போ அதோட நாங்கள் பேசாம விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன். திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் இப்போ இவையில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இப்போ இதில் தெரியப்படுத்த விரும்பவில்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஆரம்பத்தில் இதே இடத்துல ப்ரெஸ் மீட் வழங்கும் போது இந்த போலீஸ் திணைக்களம் எல்லாம் போய் முறையிட்டது, அது எந்த அளவில் இருக்குது அந்த விசாரணை?
ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது. அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்க இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவைகளுக்கு அதுக்கு டக்ளஸ் தேவானந்துக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை. திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான். போன பிறகு அவையில் சொன்னால் யாழ்ப்பாணத்தில் போய் பார்க்க சொல்லி இந்த இபிஎஃப் பிடிஎஃப் சம்மந்தமாக பார்க்க சொன்னால் இங்கேயும் இல்லை, கொழும்புலேயும் இல்லை, இவையில் அதுக்குரிய காசு வெயில் போட்டும் இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழியை தான் தெரியுது. வேலையோட இருந்த ஆட்கள் இந்த வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லாமல். அதில் அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆள் தான். நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொம்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீவிப்பதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தை சிறிய வரைக்கும் இருந்தேன் நான். இப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆட்களையும் ஆட்கள் இல்லாமல் இல்லாமல் ஆக்கின ஆட்கள் தான் இந்த டக்ளஸ். அப்போ இந்த முறையாச்சு இந்த இதுகள் வெளியில் தெரியப்படுத்துகிறபடியால் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒன்று ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள்
இது சம் இது சம்மந்தம் கதைச்சு நீங்களா போய் கதைச்சு
சம்மந்தமாண்டு
இப்போ உங்களோட இந்த இது சம்மந்தம் என்ன?
பிபிவிடி உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கு தான் நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் போய் நான் அறிஞ்சு பார்த்தேன்னா இவையில் அந்த இதுமாக போட்டு போ- போட்டதாக இல்லை. கொழும்புலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல அவை சொல்லினா அவர் ஐயாவுக்கு எதிர்ப்பாய நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு. அப்போ இதுவும் அவையில் ஆக்கள் தான். மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து இந்த மாதிரிக்குள்ளே எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேன் நான். அப்போ அங்கே சைன் பண்ணி இருக்குது கொப்பியில். அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடிதத்தை கொண்டு வந்து இவர்கிட்டே கொடுத்து போட்டாங்க டக்ளஸ்ட்டு. அங்கே கொழும்பு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னே சொன்னாலும் அப்படி ஆளை எங்களுக்கு தெரியாதுன்ட்டு. ஏன்னா அவருக்கும் வந்து இவையில் தானே வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது. இப்போ அந்த இதால் வந்து அவரோட பக்கம் தான் அவரும் வேலை செஞ்சது. சரியான இதுக்கு அவர் வேலை செய்யலை.
இல்லை, இவர் என்ன சொன்னார்?
ஒரு முறை இது சம்பந்தமாக இது பேரோட காய்ச்சல் இல்லையா?
டக்ளஸோடையா டக்ளஸோட காய்க்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே. கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை. நாலு ரெண்டு நேரம் கால் பண்ணால் போன ஆன்சரும் இல்லை இல்லையா?
நேரடியாக போய் கதைச்ச மாதிரி இருக்கு. நீங்கள் நேரடியாக என்ன கதைச்ச மாதிரி
ம் இல்லை இல்லை, நான் போகலை, நானும் போகல. அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கால் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை. அதாவது தவராசாவுக்கும் தெரியும், முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும். தவராசாவும் இவையில் உண்டு ஒரு ராசமாணிக்கம்னு சொல்லி கொழும்புல இருக்கிறார். இவையில் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி இதுக்குள்ளால எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவையில் தான் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளவு, இன்னென்ன பேர் வழிக்கு இவ்வளவு காசுண்டு. இப்போ நான் தான் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே வேண்டியிருந்ததே இல்லை.
ஒரு மாதம்.
மாதம் பதினேழு. ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா. ரணசிங்க பிரேமதாச காலத்தில் வந்து கைட்ஸில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா. அது இந்த கல்யாணம் முடிச்ச ஆட்களுக்கு கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
அது ஒரு இருநூத்தி முந்நூறு பேர் ஓடிக்கிட்டு இருந்தோம் கைட்ஸில் நாங்கள் இருக்கக்குள்ளே. இன்றைக்கு அரைவாசி பேர் இல்லை, அரைவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்தது கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனவங்க உழைச்சி கொண்டு போனவங்க போனது தான். நாங்கள் இது உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வர இல்லை தானே.
ஒருத்தருக்கும் அதில் இபிஎஃப் இல்லையா?
இல்லை இல்லை, யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை, எடுத்ததும் இல்லை. அது சம்மந்தமாக ஒன்றுமே போட இல்லை. மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் மைந்த காலத்துலெல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் அந்த ஒவ்வொரு பதவிகளை பொறுத்து, சோல்ஜருக்கு எவ்வளவு, அதிகாரிக்கு எவ்வளவு, அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் எடுபட்டுருக்கு. எல்லாம் வெயில் எடுத்தது தான். ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்னைக்கே இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு வெளியே தான் இருக்கும், இந்தியாவில் வச்சுருக்க மாட்டேன். சரி, வேறு என்ன கேட்குறீங்க?
இப்போ இது இது சம்மந்தமாக ஒரு முறைப்பாட்டில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க போலீஸார்?
இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன்னு கேட்டால் அவையில் பெருசாக இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அது இன்னும் தொடங்க இல்லை. இனி ஏதாச்சும் இன்றையில் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும். போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இல்லாட்டி அதுக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க. கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தால் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. ஒன்று கொழும்பு இருந்தபடியே தான், இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் பரவி பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த இறப்புகளில் இரண்டு பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், இரண்டு சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், ஒன்று கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் ஏற்பட்டுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையிலே இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள். அனைத்து இறப்புகளிலும் சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டே இறப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே பன்னிரண்டு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருபத்தொரு நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை முப்பத்தி மூன்று நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபது நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக, எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் எம்ஆர்ஐக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என, லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லெப்டோ என்று சொல்லப்படுற இந்த அந்த கிருமிகள் அந்த நீரிலே தொடுவ பரவுவதன் மூலம் அல்ல கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது. அந்த நீர் கலந்த அந்த கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது. குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள், புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம்.
இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் ஐடெக் தின நிகழ்வு மற்றும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது.
இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், வடக்கு மாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராஜா, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், தூதரக அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவரைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஐயா அவர்களையும், வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் அவர்களையும், பிரதம பதிவாளர் அவர்களையும்.
வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தியடைந்த மாகாணமாக மாற்ற வேண்டும், அதற்கு முதலீடுகளை ஊக்குவிக்கும் வகையில் எமது உள்ளூராட்சி மன்றங்களும் மாற்றமடைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
பருத்தித்துறை பிரதேச சபையின் ஏற்பாட்டில் உள்ளூராட்சி மாத நிகழ்வும் வாசிப்பு மாத நிகழ்வும் பண்பாட்டு பெருவிழாவும் பருத்தித்துறை எஸ் எஸ் மண்டபத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஆளுநர் மேற்கண்டவாறு கூறினார்.
பிரித்தானிய தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளின் முதன்மை செயலாளர் திரு ஹென்றி டொனால்டி அவர்கள் இன்றைய தினம் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்.
இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை, பிரதேச மற்றும் ஆதார வைத்தியசாலைகளுக்கு தேவையான வைத்திய உபகரணங்களின் தேவைப்பாடுகள் உள்ளதாகவும் அதற்கான உதவிகளை வழங்குமாறும் அரசாங்க அதிபர் கோரிக்கையினை முன்வைத்தார். மேலும் இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பாகவும் அதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் முதன்மை செயலாளர் வினவிய போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு வார காலங்களில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் போல் எதிர்காலத்தில் ஏற்படா வண்ணம் இருக்கும் சீரான வடிகால் அமைப்பு முறைகளின் அவசியம் பற்றி தெரிவித்து அரசாங்க அதிபர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கத்தினால் இதுவரை ரூபாய் ஐம்பது மில்லியன் நிதி விடுவிக்கப்பட்டது எனவும் இதில் சமைத்த உணவு வழங்கல் மற்றும் உலருணவுப் பொருட்கள் விநியோகம் என்பவற்றிற்காக ரூபாய் நாற்பத்தி ஒன்பது மில்லியன் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் ரூபாய் ஒரு மில்லியன் உடனடி அனர்த்த தணிப்பு வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்ததுடன் எமது அரசாங்கத்திடம் மாவட்டத்துக்கான தேவைப்பாடுகளை முன்வைத்த போது நாம் கோரிய நிதி ஒதுக்கீட்டினை சம்பந்தப்பட்ட அமைச்சு விரைவாக விடுவித்தமையானது மகிழ்ச்சியான விடயம் எனவும் அரசாங்க அதிபரால் மேலும் தெரிவிக்கப்பட்டது. மீள்குடியேற்ற திட்டங்கள், அஸ்வெசும திட்டத்தில் பயனாளிகள் தெரிவு முறை, வீட்டு திட்டங்கள் போன்றவற்றின் விவரங்களை அரசாங்க அதிபரிடம் முதன்மை செயலாளர் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான வீடமைப்பு திட்டத்தின் தேவைப்பாடுகளையும் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டதுடன் மேலும் மீள்குடியேற்ற வேலை திட்டங்கள் முன்னேற்றகரமாக நடைபெற்று வருவதாகவும் நலன்புரி நிலையங்களில் தங்கியிருந்த காணியற்ற குடும்பங்களுக்கு காணி அரசாங்கத்தின் நிதி மூலம் கொள்வனவு செய்யப்பட்டு வீடமைப்பு திட்டம் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டதுடன் ஒரு நலன்புரி நிலையத்தில் மாத்திரம் இரண்டு குடும்பங்களே தங்கியிருப்பதாகவும் அவர்களுக்கும் காணி கொள்வனவு செய்வதற்கான ஏற்பாடுகள் நம்மால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இம்மாத இறுதிக்குள் ஒரே ஒரு நலன்புரி நிலையமும் மூடப்பட உள்ளதாக அரசாங்க அதிபரால் தெரிவிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் பிரித்தானிய தூதரகத்தின் அலுவலர் செல்வி பிராக் வேர்தூஸ் அவர்களும் உடனிருந்தார்.
தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சிக்கு செய்கையாளர்களின் பராமரிப்பு இன்மையும் ஒரு காரணம் என தென்னை பயிர்ச்செய்கை சபையின் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பதில் பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் கிளிநொச்சியில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் குறித்த விடயத்தை தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தேங்காய் விலை அதிகரிப்புக்கு பல்வேறு காரணிகள் தாக்கம் செலுத்துகின்றது. தென்னைக்கு ஒவ்வொரு வருடமும் பசலையிட வேண்டும். ரசாயன பசலை கடந்த இரண்டு வருடங்களாக தடைப்பட்டிருந்தது. இதனால் பெருமளவு செய்கையாளர்கள் பசலை விநியோகத்தை மேற்கொள்ளவில்லை. பீடைகளின் தாக்கமும் காரணமாக விளங்குகின்றது. தென்னைக்கு தொடர்ந்து நீர் விநியோகம் செய்ய வேண்டும். சிலர் நான்கு ஐந்து வருடங்களோடு நீர் விநியோகத்தை நிறுத்துகின்றனர். இவ்வாறான சிறந்த பராமரிப்பு இன்மையும் தென்னை உற்பத்தியின் வீழ்ச்சிக்கும் விலை அதிகரிப்புக்கும் காரணம் எனவும் செய்கையாளர்கள் சரியான முறையில் பசலை மற்றும் நீர் விநியோகங்களை மேற்கொள்கின்ற போது உற்பத்தியை அதிகரிக்க முடியும் என்று தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீள நடாத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை உயர்நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இதன்படி எதிர்வரும் பதினாறாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர்நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியில் கசிந்திருந்தன. இதனை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர்நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த மனு எஸ் துரைராஜா மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளனர்.
தமிழ் தாய்மார்கள் ஜேவிபிக்கு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மை தொடர்பான தேவை பற்றி விவாதம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர்.
சர்வதேச மனித உரிமைகள் தினமான நேற்றைய தினம் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் உள்ள காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களது போராட்ட கொட்டகைக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போதே விவாதத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். மேலும் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், மனித உரிமைகள் தினத்தன்று தமிழ் தாய்மார்கள் ஜேவிபிக்கு காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மைக்கான தேவை பற்றி விவாதம் நடத்த அழைப்பு விடுக்கின்றோம். மனித உரிமைகள் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டதை குறிக்கின்றது. இந்த வரலாற்று ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள கொள்கைகள் அன்று போலவே இன்றும் இன்றியமையாதவை. தேவையை நமக்கு நினைவூட்டுகின்றன. சிவில், அரசியல், சமூக, கலாச்சார மற்றும் பொருளாதாரம் என அனைத்து மக்களின் உரிமைகளையும் நிலைநாட்ட வேண்டும். இந்த மனித உரிமைகள் தினமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ் தாய்மார்கள் தமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் பற்றிய பதில்களுக்கான கோரிக்கையை புதுப்பித்து நீதியை கோருகின்றோம். வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக ஏ நைன் வீதியூடாக தமது சாவடியில் நாங்கள் மேற்கொண்ட இடைவிடாத போராட்டம் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஓராவது நாளை குறிக்கின்றது. எங்களின் நோக்கம் தெளிவானது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகள் பற்றிய உண்மையை வெளிக்கொணர்வது, எதிர்கால இனப்படுகொலைகளை தடுப்பது மற்றும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவது. மனித உரிமை கோட்பாடுகளுக்கு இணங்க இலங்கையின் ஒரு முக்கிய தொலைக்காட்சி மேடையில் பொது விவாதத்துக்கு ஜேவிபிக்கு சவால் விடுக்கின்றோம். இந்த விவாதம் காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் இருப்பிடம் மற்றும் தமிழர்கள் இறையாண்மையை கோருவதற்கான நியாயமான காரணங்களை எடுத்துரைக்க வேண்டும். முன்னாள் அமெரிக்க தூதுவர் ராபர்ட் பிளேக் குறிப்பிட்டது போல கருணா, டக்ளஸ் போன்ற நபர்கள் தமிழர்களை கைப்பற்றி அவர்களை ஒப்படைப்பதற்கும் இலங்கை ராணுவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் செய்த அட்டூழியங்களை எளிதாக்குவதற்கும் முக்கிய பங்காற்றினர். இந்த நடவடிக்கைகள் பொறுப்புக்கூறலின் முக்கியமான தேவையை வலியுறுத்துவதுடன் தமிழர் இறையாண்மையின் அவசரத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. ஜேவிபியையும் தேவைப்பட்டால் ஜனாதிபதி அல்லது அமெரிக்காவில் படித்த பிரதமரையும் இந்த உரையாடலில் ஈடுபட அழைக்கின்றோம்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடும் தமிழக கடற்தொழிலாளர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை கடற்படையினர் தீவிரப்படுத்தியுள்ளதாக கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடுத்த வாரம் இந்திய விஜயத்தின் போது இந்திய இலங்கை கடற்தொழில் பிரச்சினை உட்பட இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இருதரப்புக்கும் இடையிலான பரஸ்பர புரிந்துணர்வு மிகவும் முக்கியமானது என்றும் வலியுறுத்தினார். இந்த நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சில கடற்தொழிலாளர்கள் இந்த நாட்டு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுவதனால் வடக்கில் மீன்பிடி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இதன்படி இரு தரப்பினரும் இணங்கக்கூடிய தீர்வை விரைவாக எட்டுவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் சபாநாயகர் அசோக ரன்வலவுடான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்காலிகமாக நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கோரிக்கை விடுத்துள்ளது.
பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவரது கல்வி தகுதிகள் தொடர்பான பிரச்சினைக்கு மத்தியிலேயே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் போது அவர் கலாநிதி என்ற தலைப்பை பயன்படுத்தியமை குறித்தும் கருத்துரைத்துள்ள கீதநாத் இந்த விடயம் அவரது நேர்மை மற்றும் பொறுப்பு கூறல் குறித்து கேள்விகளை எழுப்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனது தகுதிகளை தவறாக கூறிய சபாநாயகர் ஒருவர் இலங்கையில் இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இந்த வெளிப்படையான மோசடிக்கு பொதுமக்கள் விளக்கத்திற்கு தகுதியானவர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய இழுவைமடி படகுகள் இலங்கையின் வடக்கு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதி அளிக்கும் எந்த வகையான திட்டமும் கடந்த காலங்களில் தம்மிடம் இருந்திருக்கவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்போதைய பலவீனங்களை மறைக்கும் வகையில் கடற்தொழிலாளர்களை திசை திருப்ப முயற்சிக்கப்படுகின்றதா என சந்தேகத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்.
வடக்கு கடற்தொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளை அண்மையில் சந்தித்து தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் இந்திய இழுவை படகுகளுக்கு அனுமதி வழங்கும் முன்னைய அரசாங்கத்தின் சிந்தனையை தற்போதைய அரசாங்கம் கைவிட்டு விட்டதாக கூறியதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எமது வளங்களை அளிக்கின்ற இழுவை மடி தொழில் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதே தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து தன்னுடைய உறுதியான நிலைப்பாடாக இருந்து வருவதாகவும், கடற்தொழில் அமைச்சராக தான் செயற்பட்ட காலப்பகுதியில் கடற்தொழில் அமைச்சரின் நிலைப்பாடும் அவ்வாறே இருந்தது எனவும் தெரிவித்தார். இந்நிலையில் உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் வெளியிடப்படுவதானது ஆழமான சந்தேகத்தினை ஏற்படுத்துவதாகவும் இது தொடர்பாக கடற்தொழிலாளர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறியதுடன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்த போதும் இந்திய கடற்தொழிலாளர் விவகாரம் தொடர்பில் தனது உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தமையையும் சுட்டிக்காட்டினார்.
வடக்கில் ஏற்பட்டிருக்கும் மர்ம காய்ச்சலினால் வடக்கு மாகாணத்தில் இதுவரை ஏழு பேர் மரணமடைந்துள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் வடக்கு மாகாண செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
எமது மாகாணத்திலே தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளமாக்களும் அதில் அட உள்ளடங்குகிறார்கள். ஆகவே இது என்ன காரணத்துக்காக என்று தெ தெரியாவிட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனர்த்த இது அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆறு பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒருவருமாக ஏழு பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது. இது எவ்வாறாக இருந்த பொழுதும் வைத்திய சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சு அமைச்சினுடன் சுகாதார அமைச்சு மத்தியுடன் தொடர்பு கொண்டு அதுக்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். அதுக்குரிய மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மற்றது முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மூன்று பிரதேச செயலக பிரி அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், முக்கியமாக மூன்று சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் பாதிக்கப்பட்டன. பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் சாவச்சேரி, இந்த மூன்று சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவு தான் அதில் முக்கியமாக இந்த இதனால் பாதிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அவை இதுக்கேற்ற நடவடிக்கைகளை சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அவை இதை க அந்த அந்த கிணறுகளை சுத்தமாக்கி குளோரின் இடவும் மற்றும் மக்களை அந்த நீர் தேங்கி நிற்கிற வயலோ அந்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வைத்தியர்களால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை மக்கள் ஒழுங்காக கடைப்பிடி கடைப்பிடித்து இந்த இந்த பாதிப்பிலிருந்து நாங்கள் மீட்சி அடைய வேணும். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுக்குரிய ஏற்ற நடவடிக்கைகளை எமது சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு அவர் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.